Hi dear friends, welcome to Village Teaching Vaathi. நல்ல மனிதநேயத்தை வளர்த்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான GATE exam full notification video நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம், சரிங்களா? அதாவது இது வந்து எப்போ வந்து விண்ணப்பிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆகஸ்ட், சரிங்களா? இருபத்தி நாலு ஆகஸ்ட் வந்து விண்ணப்பிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இருபத்தாறு செப்டம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் மந்த் டைம் கொடுத்தாங்க. இருபத்தாறு செப்டம்பர்லேயே வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு வாய்ப்பு இருக்குது. என்ன வாய்ப்புனா, இந்த இருபத்தி நாலு ஆகஸ்ட்லேருந்து இருபத்தாறு செப்டம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ரெகுலர் பீரியட் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டைமில் வந்து GATE exam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஃபீஸ், சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நார்மல். அதாவது female candidate, S C, S T, physically challenged persons அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய். அதாவது இந்த பீரியடில் இருபத்தி நாலு ஆகஸ்ட்லேருந்து இருபத்தாறு செப்டம்பர் அந்த பீரியடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாய். இதே மற்ற கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா? அதே போல் இப்போ இருபத்தாறு செப்டம்பர்லேயே வந்து அந்த ரெகுலர் பீரியடுக்கான அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு, சரிங்களா? இப்போது இன்னொரு வாய்ப்பு என்னன்னா லேட் ஃபீயோட வந்து ஒரு வாய்ப்பு தராங்க. அதாவது ஏழு அக்டோபர் வரைக்கும் இன்னுமே GATE exam வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். சப்போஸ் யாராவது அப்ளை பண்ணாமல் மிஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு விருப்பம் இருந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு தான், சரிங்களா? ஏழு அக்டோபர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா GATE exam apply பண்ணுறதுக்கு ஓப்பனிங்கில் இருக்குது அப்ளிகேஷன் வந்து, சரிங்களா? இதோ இருக்கு பாருங்கள், closing date with late fee seventh October twenty twenty four, ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஐநூறுரூபா வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து female, S C, S T, P physically challenged persons அந்த கேட்டகரியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூபா. இங்கே பாருங்கள், எக்ஸ்டெண்டட் பீரியட் அதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு. இதுவே நீங்கள் இந்த அதர் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா, சரிங்களா, female, S C, S T, physically challenges அல்லாத மற்ற எல்லா கேண்டிடேட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா, ஓகேங்களா? ரெகுலராக பே பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதாவது இந்த நார்மல் அந்த டேட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்களுக்கு அதை விட ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு வந்து இப்போ லேட் ஃபீ வந்து இருக்கும், சரிங்களா? Female, S C, S T, physical charges ஆயிரத்தி நானூறுரூபா, அதர் கேண்டிடேட்டுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழு அக்டோபர் வரைக்கும் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏழு October mid night before twelve, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இந்த GATE exam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து அப்ளை பண்ணணும், அட்டன் பண்ணணும் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த சான்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? இது வந்து ஒரு போஸ்டர் தான், சரிங்களா? ஃபுல் இன்ஃபர்மேஷன் ப்ரௌசர் கிடையாது. நம்ம ஆல்ரெடி ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷன் வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் நான் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதே போல் அப்ளை பண்ணுறது, இந்த போஸ்டர், இன்ஃபர்மேஷன் ப்ரௌசர் எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணுறது, அதுக்கான எல்லா லிங்க்கையும் நான் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் தரேன். செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான தேதிகள்லாம் கொடுத்துருக்காங்க.
எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, செகண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஃபிஃப்த்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, சிக்ஸ்டீன்த் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சில முக்கியமான தகவலில் மட்டும் அந்த போஸ்டரில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து அஃபிஷியல் கேட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான போஸ்டர். சரிங்களா? யார் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian Institute of Technology Roorkee. ஓகேங்களா? இவங்க தான் வந்து இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் எடுத்து நடத்துகிறாங்க. கேட் எக்ஸாமோட விஷயத்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து நடத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து உங்களுக்கு இது ஒரு கடைசி வாய்ப்பு கேட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து அட்டன் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம், அதை மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்காவது அட்லீஸ்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் wish you all the best. Thank you.